அவியல் செய்ய போகிறேன். அவியல் செய்கிறதுக்கு நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற காய்கள் மாதிரி இல்லாமல் இன்றைக்கி நான் எல்லா காயும் போட்டுக்க போகிறேன். கேப்சிகம் கூட போட்டுக்க போகிறேன். கேரட், கத்திரிக்காய், சோளம், பட்டாணி, பீன்ஸ், உருளைக்கிழங்கு, மாங்காய், காலிஃப்ளவர் இதெல்லாம் போட்டு தான் இன்றைக்கி வந்து அவியல் செய்ய போகிறேன். தாளிக்கிறதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, சீரகம், இது வந்து தயிர், அரைச்சி விட்டது வந்து தேங்காய், சீரகம், ஒரு பச்சை மிளகா. ஈஸி, ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்டியாக இருக்கும். எல்லாத்தையும் தாளி, சீரகம், எல்லா காயும் போட்டுக்கலாம். உப்பு, அப்படியே தண்ணி ஊற்றிக்கலாம். வதக்க வேண்டாம். 5 மினிட்ஸ் வேகணும். ஒரு அரைவேக்காடை வெந்த உடனே நம்ம அரைச்சி விழுத சேர்த்துடலாம். வெறுமனே தேங்காய் அரைச்சி விட்டதோடவும் முடிச்சுக்கலாம், அது ஒரு வகை. இது கூட நம்ம தயிர் சேர்த்துக்கிறோம். அவ்வளோதான், அவியல் ரெடி. இது மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியான அவியலுங்க. அவியல் ரெடி ஆயிடுச்சு. இது கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவியல் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். இனி சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.